ஓ ஹரே ராமா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. ராத்திரி நேரத்து பூஜையில், ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசனாசை தினம் ஆராதனை அதில் சுகவேதனை. ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசனாசை தினம் ஆராதனை அதில் சுகவேதனை. ஓ ஹரே ராமா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. ஓ ஹரே ராமா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் ஆஹா தினமாராதனை நாளும் எங்கே சுகவேதனை.
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம். ஓ யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம்.
யமுனா நதி
பூக்கள் அங்கே வீசும் மனம், காற்றில் தந்த காதல் ஜுரம். ராத்திரி நேரத்து பூஜையில்
ரகசிய தரிசன ஆசையில் ஆஹா தினமாராதனை
தினம் ஆராதனை அதில் சுகவேதனை. ஓ ஆ ஆ ஆ. தேகம் எங்கும் தேனூறுது, வாமன்னவன் தேன் பாயுது.
தேகம் எங்கே தடுமாறுது, நேசம் எங்கே சூடேறுது.
ராத்திரி நேரத்து பூஜையில்
ரகசிய தரிசன ஆசையில்
தினம் ஆராதனை
இங்கே நாளும் எங்கே சுகவேதனை.
அதில் சுகவேதனை. ஆ தினம் ஆராதனை ஆ அது சுகவேதனை. ஓ ஹரே ராமா
ஹரே ராமா ஹரே ராமா.
ஓ ஹரே ராமா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. ஏன் என்னை கூப்பிட்டீங்க?
நான் உன்னை கூப்பிட்டது எதுக்கு தெரியுமா?
எதுக்கு கூப்பிட்டீங்க?
நம்ம இடத்துக்குள்ள ஒருத்தர் வந்திருக்காரு.
யார் அவரு?
அவர் மண்டையில கொண்ட, கையில கட்ட, இடுப்புல மதினியாளு மகதியாளு கொண்ட போட்டு கையில கட்ட வச்சு சாமி வந்தாரு.
கொண்ட கட்ட, இடுப்புல அப்படின்னா சாமியா? எங்க அவரு?
இங்க வந்தாரு.
எங்க?
அவர்கிட்ட நான் என் தோ என் தோழி உள்ள இருக்கான்னு சொன்னேன்.
சரி, என்ன சொன்னார்?
அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நீ கூட்டி வந்து விட்டு போவேன்னு சொன்னாரு.
எங்க?
நான் ரூம் வாடகை கொடுத்துருன்னு சொல்லிட்டேன்.
எதுக்கு?
இல்லம்மா, இங்க வந்த முனிவருக்கு தக்க மரியாதை செய்யணும்ல, அதுக்குத்தான் நம் இடத்திற்கு நாரத மகரிஷி பிரம்மாவின் மைந்தர் வந்துள்ளார்.
ஆ ஆமா. ஆ அப்படியா?
ஆமா, ஓ உள்ள நிக்கிறாரு.
எங்க அவரு? கூப்பிடுங்கள் பார்க்கலாம்.
இதை நான் கூப்பிடவா?
ம்.
சுவாமி சுவாமி சுவாமி
ஆமா ஆமா. ஆ
சுவாமி சுவாமிகளே.
அபிஷ்டு. ஆ
அப்படியா?
ஏப்பா காட்டுவாசிகள் காதல் பண்ணுங்கப்பா.
காதல் பண்ணோமா? பண்ணிடுவோமா? உடக்கிற ஓரத்திலே உனக்காக காத்திருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும்.
ஏ சாமி வரார்.
இல்ல வேணாம்.
ஏன் மாப்பிள
மழை வேஞ்சி ஊரெல்லாம் தண்ணி, மழை வேஞ்சி ஊரெல்லாம் தண்ணி, வந்திருக்க சாமிக்கு எத்த தண்டி.
எத்த தண்டி?
வீணைய சொன்னேன் சாமி, நீங்க எதுவும் கோச்சுக்காதீங்க சாமி.
சரி சரி, நீங்க சொன்னது
சாமி
நான் அது
அப்படியா? மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும். அருமையான தொழில், வாழ்க வளமுடன்.
சாமி ரூம் வாடகை வாடகை
ஆ வாயிலே அடிச்சு போய்.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா? இந்த பொம்பளைங்க ஆட்டை விட்டு விழலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா? இந்த பொம்பளைங்க ஆட்டை விட்டு வழுக்கி விழலாம்.
ஏய் ஏமா ஏமா எல்லாத்தையுமே அதான் காலி கேட்க மாட்டான்.
சாமி, இப்படி என்னை கண்டு காணாமல் போவதன் மர்மம் தான் என்ன?
எல்லாத்தையுமே அட்டத்துல தான் போவியா?
என்ன சாமி?
சாமி. அந்த பிள்ளைக்கு ஏதாவது சேட்டோட கொடுத்துருங்க பாவம்.
விரதத்தில் நானும் காத்திருக்க
சாமி பாடுற பாட்டை கேளுங்க. நல்ல சாமிங்க. வணக்கங்க.
தோலத்தோட வேணும்னு தொகை இவ சொல்லையிட என்னன்னு நான் சொல்லுவேன், அதை எப்படித்தான் சொல்லுவேன்? பல்லை இழுக்கிறவ தொல்லை கொடுக்கிறவ, கொல்லை இழுக்கிறவ தொல்லை கொடுக்கிறவ, எல்லாம் அடைக்கிறவ, எல்லாம் கிடக்கிறவ, ஆத்தா நீ பார்த்தா அடி ஆத்தா நீயும் பார்த்தா, நீ புள்ள பக்க ஆசைப்பட்டா நானும் கிடைச்சேன், நீ புள்ள பக்க ஆசைப்பட்டா நானும் கிடைச்சேன்.
என்ன எடுக்கிற?
பல்லை இழுக்கிறவ சொல்ல கொடுக்கிறவ
ஆ
அப்படின்னு பாடலாம். அது வேண்டாங்க, நான் முடிவுனா இல்லையா?
வேணாம்.
அதனால
யானை யா
சூப்பர் சாமி.
கொஞ்சம் கூட்டுப்பா.
அருமையா இருக்கு. நல்லா நீ கொஞ்சம் அசராம.
அதே கொஞ்சம் ஓல்டேஜ் பிரச்சனை.
ஓல்டு
எங்கே என் எங்கே என் ஜீவனே உன்னில் கண்டேனே, என்னை தந்தேனே. தேரில் வந்த தெய்வமே தேவ சொந்தமே, எங்கே என் ஜீவனே உன்னில் கண்டேனே, என்னை தந்தேனே. கையில் தெய்வம் இருந்தும் நான் கண்டில்லாமல் வாழ்ந்தேன்.
கையில் தீபம் இருந்தும் நான் கண்ணில்லாமல்
என்னை தந்தும் உன்னை நான் அன்னை போல காப்பேன். காதலில் உன்னும் பள்ளியில் உன்னை சேர்க்கவா.
காதல் என்னும்
பள்ளியில் என்னை சேர்க்கவா.
விழியில் நாளை பள்ளிக்கூடம் தொடங்கி கண்ணே புதிய பாடம் மடியில் சேர்ந்து சிவந்த தேகம்.
எங்கே என் ஜீவனே உன்னில் கண்டேனே என்னை தந்தேனே.
முத்தம் போடும் வேளையில் சத்தம் ரொம்ப தொல்லை,
முத்தம் போடும் வேளையில் சத்தம் ரொம்ப தொல்லை.
பூக்கள் பூக்கும் ஓசைகள் காதில் கேட்பதில்லை.
பூக்கள் பூக்கும் வீழ்ச்சியில் பாடல் பூக்கவில்லை.
காமபானம் பாய்வதால் காலமாகுமோ?
காமபானம் பாய்வதால்
காயமாகுமே
விழியிரண்டும் பள்ளிக்கூடம் தொடங்கு கண்ணே, புதிய பாடம் மடியில் சேர்ந்து சிவந்த தேகம்
எங்கே என் ஜீவனே
எங்கே என் ஜீவனே உன்னில் கண்டேனே,
என்னை தந்தேனே.
என்னை தந்தேனே.
சாமி நீங்க அழுகாதீங்க, ரூம் வாடகை கூட நான் கொடுத்துக்கிறேன்.
எங்களுக்கு எதுக்குடா?
விளக்கு வேற பிடிச்சிக்கிருவாங்க.
எதுக்கு?
இந்த பிள்ளைக்கு பாடம் சொல்லி தர்றதுக்கு வேற ஒண்ணும் இல்ல.
சரி வாமா,
எதுக்கு
பாடம் சொல்லி தர
பாடத்தில் கொடுக்குறது.
மிச்சத்தை நான் பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க.
சரி, அடுத்த இருக்கக்கூடிய வர சொல்லுங்க.
என் தங்கச்சி வள்ளி. ஏமா சாமியார்னா ஊம குத்தா குத்தா அப்புறம் சாமியார் சக்க போட்டு போடத்தான் செய்வாங்க.
கவலைப்படாத, அவனுக்கு ஒரு குட்டி நாரதர் பொறுப்பாரு, கவலைப்படாத.
குட்டி நாரதர் ரெண்டு நாரதர் வரப்பாரு, பரவாயில்ல. தங்கச்சி மாமா
அண்ணே, நான் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன்,
நான் உன்னை வாழ்த்தை பாடுகிறேன், நீ வர வேண்டும்.
உன் நினைவில் மயங்கி ஆடுகிறேன், நீ வர வேண்டும். கடந்த வருடம் நடந்ததெல்லாம் பழைய ஏட்டிலே, நடந்து வரும் புது வருடம் புதிய பாட்டிலே. நான் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன்,
நான் உன்னை
நீ வர வேண்டும்.
உன் நினைவில் மயங்கி ஆடுகிறேன், நீ வர வேண்டும். மாதா கோவில் மணி ஓசை, நம்மை போன்ற அருளோசை, தேவா ஓடிவா.
இறைவா ஓடிவா.
மாதா கோவில் மணி ஓசை, நம்மை போன்ற அருளோசை, தேவா ஓடிவா. போடும் காலம் ஓடட்டும், இளமை நின்று வாடட்டும், அழகே தேடி வா. உனக்காக பெண்ணொன்று உறங்காத கண்ணொன்று தனக்கென்று வாழாமல் தவிக்கின்ற நெஞ்சோடு நெஞ்சோ என்னிடம் நினைவோ உன்னிடம், நெஞ்சோ என்னிடம் நினைவோ உன்னிடம். நான் உன்னை
நான் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன், நீ வர வேண்டும்.
உன் நினைவில் மயங்கி ஆடுகிறேன், நீ வர வேண்டும். இதயம் எனது காணிக்கை, இணைவோம் என்ற நம்பிக்கை, அழைத்தேன் ஓடிவா.
அழகே ஓடிவா,
இதயம் எனது காணிக்கை, இணைவோம் என்ற நம்பிக்கை, அழைத்தேன் ஓடிவா. குறையும் மிளகும் உலை உண்டு, உலகின் நிழலின் உறவுண்டு, அழகே தேடிவா. உனக்காக பெண்ணாக வாழ்நாளில் கண்ணாக எதிர்பார்க்கும் நேரத்தில் என்னை தேடி வாராயோ.
ஆசை ஊஞ்சலில் ஆடும் வேளையில், ஆசை ஊஞ்சலில் ஆடும் வேளையில் நான்
உன்னை வாழ்த்தி பாடுகிறேன்,
நீ வர வேண்டும்,
உன் நினைவில் மயங்கி ஆடுகிறேன்.
நீ வர வேண்டும்.
கடந்த வருடம் நடந்ததெல்லாம் பழைய ஏட்டிலே, நடந்து வரும் புது வருடம் புதிய பாட்டிலே.
நான் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன்.
நீ வர வேண்டும்.
உன் நினைவில் மயங்கி ஆடுகிறேன், நீ வர வேண்டும். அண்ணே, அழைத்த காரணம்
தங்கச்சி, நீ வர வேண்டும் வர வேண்டும் என்று நம் இடத்திற்கு ஒருவர் வந்துள்ளார்.
யார் அவர்?
மண்டையில் கொண்டை, கையில் கட்டை, இடுப்பில் மகதியால் வைத்துக் கொண்டு நாரத முனிவர் நம்மிடத்திற்கு வந்திருக்கிறார்.
சரி, நாரதர் முனிவர் நம்மளை பார்க்க நம்ம இடத்துக்கு வந்திருக்கிறார்.
ஆமாமா, நம்மிடத்திற்கு வந்திருக்கிறார்.
அண்ணே, அவர் யாரு? கலைவாணியின் மைந்தன் இல்லையா?
ஆமா, புத்திரர்.
பிரம்மனின் புத்திரர் இல்லையா? அவர் பெரிய மகாரிஷி, தெய்வரிசி, பெரிய மகான்.
ஆமாங்க, ஆமாப்பா.
அவரை பார்க்கணும் அப்படின்னா நம்ம கொடுத்து வச்சிருக்கணும், புண்ணியம் செஞ்சிருக்கணும்.
காலையில வகுடத்துக்கு வாங்கிக்கிறோம்.
அப்படியா?
ஆமா,
நான் இன்று கொடுக்காமே வந்திருக்கேன்.
அப்படியா?
ஆமா, அழைத்துட்டு வாருங்கள்.
சரி, பரவாயில்ல, இருக்கட்டும். சுவாமி வாருங்கள்.
வாருங்கள் சுவாமி, வணக்கம்.
மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும்.
அருள்மணியே தவமுனியே வணங்கிடுவே நல்ல அருள் தருவீர், அனைவரும் மகிழ்ந்திட சுகம் தருவீர். அருள்மணியே காவ காவலை காக்க கண்ணை பெண்ணா கந்தனை எண்ணி காத்திடுவேனோ, மனை பெற புகழ் பெற இசை அருள்தானே, மனை பெற புகழ் பெற இசை அருள்தானே. அழைக்காதே அழைக்காதே அமதனிலே இங்கு நடு ராஜா, ஆறுயிரே இங்கு நடு ராஜா.